வணக்கம் வணக்கம். KCGopianna YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நான் KCRB. இது என்னுடைய 62வது ஜோதிட வீடியோ. லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், அருகில் உள்ள பெல் பட்டனை பிரஸ் செய்யுங்கள். சரி, கேள்விக்கு வருவோம். ஒரு முகூர்த்த தேதியை குறிப்பதற்கு எந்த விதமான ஃபார்முலா, அதாவது அதை உபயோகப்படுத்த வேண்டும் என்று நாம் பார்க்கலாம். கல்யாணத்திற்கோ மற்ற விஷயங்களுக்கோ ஒரு முகூர்த்த தேதியை குறிப்பதற்கு, அதாவது ஆங்கில தேதி, என்ன செய்ய வேண்டும் என்று பார்ப்போம். இதில் 31 நாட்கள் இருக்கிறது. சரி, இப்போது இந்த சூரியன் ஆதிக்கம் பெற்ற 1, 10, 19, 28 ஆகிய தேதிகளை நாம் குறித்து உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். சரி, அடுத்தது சந்திரனின் ஆதிக்கம் பெற்ற 2, 11, 20, 29 ஆகிய தேதிகளையும் நாம் முகூர்த்தத்திற்கு உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். குருவின் ஆதிக்கம் கொண்ட 3, 12, 21, 30 ஆகிய தேதிகளையும் நாம் இங்கு உபயோகப்படுத்திக் கொள்ளலாம் முகூர்த்தத்திற்கு. அடுத்தது சுக்கிர பகவானின் 6, 15, 24 ஆகிய தேதிகள், அவரின் ஆதிக்கம் பெற்ற தேதிகளை நாம் உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். அடுத்தது செவ்வாய் பகவானின் 9, 18, 27 ஆகிய தேதிகளையும் நாம் இங்கு உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். இதில் விடுபட்டு போனது எப்படி என்று கேட்டால் 4, 5, 7, 8 இந்த 4 கிரகங்கள் 4, 5, 7, 8. பெரும்பாலும் இதற்கு ஒரு விஷயத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ளலாம். அதாவது அலி கிரகங்கள் என்று சொல்வார்கள். எது என்றால் புதன், கேது, சனி பகவான் 3 பேரும். அப்ப அவர்களுடைய தேதிகளை நாம் இங்கு திருமணத்திற்கெல்லாம் உபயோகப்படுத்த வேண்டாம் என்பது ஒரு கருத்து. அடுத்தது ராகு, இவரையும் நாம் இந்த இடத்தில் உபயோகப்படுத்த தேவையில்லை என்றும் ஒரு கருத்து இருக்கிறது. இப்பொழுது மீதம் உள்ள சூரியன், சந்திரன், குரு சுக்கிரன், செவ்வாய் இவர்களைத்தான் நாம் இந்த இடத்தில் உபயோகப்படுத்துவோம். இது ராகுவின் ஆதிக்கம் பெற்ற 4, 13, 22, 31 ஆகிய தேதிகளை நாம் விலக்க வேண்டும். புதனின் ஆதிக்கம் பெற்ற 5, 14, 23 ஆகிய தேதிகளை நாம் விலக்க வேண்டும். கேதுவின் ஆதிக்கம் பெற்ற 7, 16, 25 ஆகிய தேதிகளையும் நாம் தவிர்க்க வேண்டும். சனி பகவானின் ஆதிக்கம் பெற்ற 8, 17, 26 ஆகிய தேதிகளையும் நாம் விலக்க வேண்டும். இன்னொன்று, இந்த பிறவி எண் விதி எண் என்று இரண்டு உள்ளது. ஒன்று, இப்பொழுது சுதந்திர நாள் 15/8/1947. 15 என்ற தேதியை மட்டும் நாம் கூட்டி எடுக்கும் ஒற்றை எண் 1 கூட்டல் 5 6 இல்லையா? 6. இந்த 6 தான் பிறவி எண். பிறந்த தேதி, அதாவது இந்த 15 என்றது 8 ஆகஸ்ட் மாதம் சுதந்திரம் அடைஞ்சது இல்லையா? இப்போ 15/8/1947. இந்த எல்லா எண்ணையும் சேர்த்து கூட்டி வரும் இலக்கை இரட்டை இலக்காக இருக்கும். அதையும் ஒற்றை இலக்காக உள்கூட்டி நாம் எடுக்கும் ஒற்றை எண் தான் விதி எண். இந்த பிறவி எண்ணும் விதி எண்ணும் ஒன்றுக்கொன்று சமமாக இருக்க வேண்டும். அதாவது ஒன்றுக்கொன்று அனுகூலமாக இருக்க வேண்டும். இப்போது ஆங்கில தேதியை நாம் முகூர்த்தத்திற்காக குறிக்கும் பொழுது ஒத்துக்கொள்ளப்பட்ட 1, 2, 3, 6, 9 இந்த தேதிகள் பிறவி எண்ணாகவும் விதி எண்ணாகவும் இருக்க வேண்டும். 1 பிறவி எண்ணாக இருந்து நாம் ஒத்துக்கொள்ளாத அந்த 4, 5, 7, 8 இந்த தேதிகளை கொண்ட ஒற்றை எண் விதி எண்ணாக இருந்தால் அதுவும் கொஞ்சம் நன்மை பயக்காது. இப்பொழுது 8 என்று இருக்கிறது, ரெண்டு பக்கமும் 8 இருந்ததுன்னா அது வந்து அந்த அளவுக்கு நல்ல நட்சத்திரம், தாராபலம், சந்திரபலம் இருந்தாலும் இந்த ஆங்கில தேதி வேலை செய்கிறது என்பது வந்து நிதர்சனமான ஒரு உண்மை. நாம போக வேண்டிய ஊருக்கு 2 பஸ் ஸ்டாப் இருக்கு. ஒரு பஸ் ஸ்டாப்ல எப்பவான ஒரு வண்டி தான் வரும். அப்படிங்கும்போது அதை நாம தேர்ந்தெடுக்க மாட்டோம். அது லக்கில் வந்தா வரும், நம்ம அவசரத்துக்கு வராது. இன்னொரு இடத்துல வந்து அது ஒரு ஜங்ஷனா இருக்கிறதுனால நிறைய பஸ் வரும் அப்படின்னா அதை நாம தேர்ந்தெடுப்போம். அது மாதிரி இந்த இடத்துல ஒதுக்கப்பட்ட ஆங்கில தேதிகளை நாம் முகூர்த்த தேதிகளாக தேர்ந்தெடுத்து வெற்றி அடைகிறோம் என்றால் அது லக் அந்த மாதிரி. ஆனா ஒதுக்கப்படாத நல்ல தேதிகளை நாம் தேர்ந்தெடுக்கும் பொழுது, அது நமக்கு வந்து அதிக பஸ் உள்ள பஸ் ஸ்டாப்ல நம்ம நிக்கிற மாதிரி டக்குன்னு ஒரு பஸ் வரும், நம்ம போய் சேர வேண்டிய ஊருக்கு சந்தோஷமாக போய் சேரலாம். அதே போன்றுதான் வாழ்க்கையும் சந்தோஷமாக நகரும் என்பது இந்த ஆங்கில தேதியை தேர்ந்தெடுப்பதில் தான் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று, சந்திரனின் ஆதிக்கம் பெற்ற 2, 11, 20, 29 ஆகிய தேதிகள் வளர்பிறை காலத்தில் வரும்பொழுது அதுவும் ஒரு நன்மை பயக்கும் என்பதும் இந்த இடத்தில் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். சூரியன், சந்திரன், குரு, சுக்கிரன், செவ்வாய் இவர்களின் ஆதிக்கம் பெற்ற தேதிகள் பிறவி எண்ணாகவோ விதி எண்ணாகவோ இருக்கும் பொழுது ராகு, புதன், கேது, சனி இவர்களின் ஆதிக்கம் பெற்ற எண் விதி எண்ணாகவோ பிறவி எண்ணாகவோ இருத்தலாகாது. இப்போது இப்படி இருக்கும் பொழுது நாம் அதற்கு பரிகாரம் செய்ய வேண்டும். எப்படி என்றால், ஒன்றிற்கு பரிகாரம் எண் எதுன்னு கேட்டால் 4, நான்கிற்கு பரிகார எண் 1, இரண்டிற்கு பரிகார எண் 7, ஏழிற்கு பரிகார எண் 2, மூன்றிற்கு பரிகார எண் 5, ஐந்திற்கு பரிகார எண் 3, ஆறுக்கு பரிகார எண் 9, ஒன்பதற்கு பரிகார எண் 6. இப்போ சனியை பொறுத்த வரைக்கும் மகர ராசி லக்னம் மகர லக்னமாக இருக்கும் பொழுது எட்டிற்கு பரிகாரம் செய்ய வேண்டும் என்றால் அவர்கள் 2ஐ தேர்ந்தெடுக்க வேண்டும். இரண்டாம் எண் பரிகார எண். கும்பராசி கும்ப லக்னம் உடையவர்கள் எட்டாம் எண்ணிற்கு பரிகாரம் செய்ய வேண்டும் என்றால் ஒன்றாம் எண்ணை தேர்ந்தெடுக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.